நம்முடைய தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் Vijay அவர்கள் வந்து புதிய அரசியல் வரலாற்றுக்கான அத்தியாயத்தை புதுச்சேரியில் தொடங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லி நம்மளோட உரையை ஆரம்பிச்சிருக்காரு. நம்ம தமிழக வெற்றி கழகத்தோட பொதுக்கூட்டம் புதுச்சேரியில் இருக்க உப்பளம் துறைமுகத்தில் கடும் பாதுகாப்புக்கும் கட்டுப்பாட்டுக்கும் மத்தியில் செவ்வாய்க்கிழமை நடைபெற்றுச்சு. இதில் Vijay என்ன பேசியிருக்காருன்னா, வர தேர்தலில் புதுச்சேரியில் தமிழக வெற்றி கழகத்தோட பட்டொலி வீசி பறக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதன் மூலம் அடுத்த ஆண்டு நடைபெற இருக்க புதுச்சேரி சட்டப்பேரவை தேர்தல்லையும் தமிழக வெற்றி கழகம் போட்டியிடுது அப்படிங்கிறத இப்போ கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் புதுச்சேரி வந்து பாரதியார் வாழ்ந்த மண், அதே மாதிரி பாவேந்தர் பாரதிதாசனோட பிறந்த மண். அது மட்டும் இல்லாமல் எம்ஜிஆர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் முத முறையாக புதுச்சேரியில் தான் ஆட்சி பிடிச்சார். அப்போவே மக்களுக்காக வாழ்ந்தவர் எம்ஜிஆர். அதனால் தமிழ்நாட்டுக்கு மட்டுமின்றி புதுச்சேரிக்கும் சேர்த்து தான் குரல் கொடுப்பேன், அதுவும் என்னோட கடமைன்னு சொல்லியிருக்காரு. அதேமாரி புதுச்சேரி அரசை பாராட்டியிருக்காரு. புதுச்சேரி அரசு வந்து தமிழகத்தில் இருக்க திமுக அரசு மாதிரி இல்லை, வேற ஒரு அரசியல் கட்சி பொதுக்கூட்டம் அப்படிங்கன்னு எந்த பாரபட்சமும் காட்டாமல் அனுமதி வழங்கியிருக்கு. இதுக்காக புதுச்சேரி அரசுக்கும் புதுச்சேரி முதல்வருக்கும் மனப்பூர்வமாக நன்றி தெரிவிச்சிருக்காரு. இதை பார்த்தாவது தமிழகத்தில் ஆட்சி செய்கிற திமுக கற்றுக்கணும்னு சொல்லியிருக்காரு. வரும் தேர்தலில் திமுக நூறு சதவீதம் பாடம் கற்றுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. திமுகவை நம்பாதீங்க, நம்ப வச்சு ஏமாத்துறது தான் திமுகவோட வேலை அப்படின்னு சுட்டி காட்டியிருக்காரு. அதே மாதிரி மத்திய அரசு மீது அவரோட காட்டத்தை தெரிவிச்சிருக்காரு. என்னன்னா, புதுச்சேரியில் கூட்டணி ஆட்சி இருந்தாலும் மத்திய அரசு வந்து புதுச்சேரியை கண்டுக்கல, புதுச்சேரி வரைக்கும் மாநில அந்தஸ்து கொடுக்கல. கடந்த இருபத்தி ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பதினாறாவது முறையாக சட்டப்பேரவையில் மாநில அந்தஸ்து கோரி தீர்மானம் நிறைவேற்றி மத்திய அரசுக்கு அனுப்பப்பட்டிருக்கு. புதுச்சேரியிலையும் காரைக்கால்லையும் அஞ்சு ஆலை பல தொழிற்சாலைகள் வந்து மூடி கிடக்குது. ஆனால் இதையெல்லாம் திறக்க மத்திய அரசு ஒரு துரும்ப கூட கிள்ளி போடல. ஒரு அமைச்சரை மாற்றிட்டு வேறொரு புதிய அமைச்சரை நியமித்து இரநூறு நாளாகியும் அவருக்கு இலாக்கா ஒதுக்கப்படலை. சிறுபான்மை மக்களை அவமானப்படுத்தும் வகையிலேயே இது இருக்குது. வளர்ச்சிகள் எதுவும் இல்லை அப்படிங்கிறத சுட்டி காட்டியிருக்காரு. இருபது லட்சம் மக்கள் தொகை கொண்ட புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தை மத்திய நிதிக்குழுவில் சேர்க்கலை. இதனால் போதிய நிதி பகிர்வு இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. புதுச்சேரிக்கு பொருளாதார தற்சார்பு திட்டம் எதுவும் வகுக்கப்படணும். அதே மாதிரி தென்னிந்தியாவோட தொழில் கேந்திரமாக புதுச்சேரியை மாற்ற திட்டம் தீட்டணும். இந்தியாவிலேயே நியாய விலைக் கடைகள் இல்லாத மாநிலமும் புதுச்சேரி இருக்குது. காரைக்கால் மீனவர்கள் வந்து மீன்பிடிக்க கடலுக்கு செல்கிறப்ப இலங்கை கடற்படையால் கைது செய்கிற